Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், ரிஷப் பந்தை பற்றி பேசலாம். Why flop? Biggest flop. High எக்ஸ்பெக்டேஷனோட வந்தார். இருபத்தி ஏழு கோடி கொடுத்து எடுத்தாங்க லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் ஓனர். எங்கே தவறு நடந்து ஏன் ரிஷப் பந்த் சொதப்புறாரு, ஏன் தடுமாறுறாருன்னு என்னோட ஒப்பீனியன் தரேன். And sad to see talent getting wasted. And Rishabh Pant Lucknow Super Giant கேப்டனாக எடுத்தாங்க அவரை. நூற்றி இருபத்தெட்டு ரன் தான் எடுத்திருக்காரு இது வரைக்கும். பதினோரு மேட்ச் விளையாடிருக்காரு. Average twelve point eight zero, strike rate below hundred, தொண்ணூத்தொம்பது தான் அவரோட strike rate. And pathetic performance. Highest score இதுலவுக்கு அறுபத்தி மூணு. நம்மளால் எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணோம் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? சிஎஸ்கேக்கு எதிராக தான் அடிச்சார் அவர் அறுபத்தி மூணு. ஆமாம். அண்ட் மற்றபடி நாலே நாலு வாட்டி தான் பத்து ரன்னை தாண்டி இருக்காரு பத்து இன்னிங்ஸில். ஆறு வாட்டி less than ten, average twelve point eight, நூற்றி இருபத்தொம்போது பால் விளையாடி இருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டு வந்து நைன்டி நைன், பதினோரு ஃபோர் ஆறு சிக்ஸ். இதில் என்ன ஒரு கொடுமைன்னா, இந்த ஃபோர் அண்ட் சிக்ஸ் இருக்குல்ல, அது மட்டுமே எண்பது ரன் அடிச்சிட்டாரு பதினேழு பாலில். பாக்கி இருந்த எண்பத்தி ரெண்டு பாலில் நாற்பத்தெட்டு தான் அடி அடிக்க முடிஞ்சுது. ஸோ அந்த அளவுக்கு அவர் தடுமாறிட்டு இருக்காரு. ரம் ரன் எடுக்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஏன்? ஃப்ரீ ஃப்ளூயண்ட்டாக விளையாடுறவர் தான். நேற்று மேட்ச் எடுத்துங்களேன், Punjab King two thirty six for five chase பண்ணும்போது லக்னோ முப்பத்தேழு ரனில் தோத்துட்டாங்க. தரம்ஷாலா நடக்குது, பேட்டிங் பேரடைஸ் அது, நல்லா ஸ்கோர் பண்ண முடியல. பதினெட்டு ரன் ஆஃப் பதினேழு பால், இவ்வளோக்கு ரெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸு. அதில் வேறு பதினாலு ரன் மூணு பாலில் வந்துருச்சா, பாக்கி நாலு ரன் பதிமூணு பால் ஆச்சு. அந்த அளவுக்கு தடவுறாரு. ஏன், என்ன ஆச்சு ப்ராப்ளம்? பேட்டிங் சர்ஃபேஸில் ஏன் இப்படி தடுமாறுறாரு? Standard become very very poor இந்த சீசன். மீம் மெட்டீரியல் ஆகிட்டார். எல்லா ஆளாக ஆனவனும் அவரை பற்றி பயங்கரமாக கலாய்க்கிறது, கிண்டல் பண்ணுறது. ஒருத்தர் ஒரு அளவுக்கு மேலே போய் செஞ்சுரி கேள்விப்பட்டிருக்கோம், இவர் டென்டூரின்ட்டாரு. ஆமாம், பத்து பத்தா இருக்கிறாரா டென்டூரின்ட்டாங்க. அப்புறம் சூப்பர் ஜெயிண்ட் குவாலிஃபை ஆகிறது ரொம்ப கஷ்டம் தான். இப்போ ஒரு ஓனர் வேறு பயங்கர கோமா இருக்க வேறு. ஒரு தெரிஞ்சுங்க, நம்ம எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டு வரோன்னு வச்சுங்களேன், வீட்டுக்கு அப்பா என்னை திட்டுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், எதிர் வீட்டு பையன் அவன் பாஸ் அவன்கிட்ட போய் ஏதாவது கிஃப்ட் கொடுத்தாருன்னா நமக்கு எவ்வளோ கோவம் வெறுப்பாகும். அது மாதிரி தான் ஆகுது. அவர் கிஃப்ட் கொடுத்தாரு, ஓகே, நல்ல விஷயந்தான். சூரியவன்ஷிக்கு, வைபவ் சூரியவன்ஷி பதினாலு வயசு பையன், சென்சேஷன், பெரிய அமௌண்ட் கிஃப்ட் கொடுத்தாரு. அது கண்டிப்பாக கொஞ்சம் வலிக்கும் தான். இவ்வளவும் ஒரு மேட்ச்சில் அந்த பையனை ஸ்டம்ப் பண்ணதே ரிஷப் பந்த் தான். பார்த்துங்க நீங்கள், அவர் அவுட் ஆனப்போ ரிஷப் பந்த் ஸ்டம்ப்டு. அண்ட் இருபது பாலில் முப்பத்தி நாலு அடித்தார் அவர் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டுக்கு எதிராக ராஜஸ்தான் ராயல் விளையாடும்போது. அந்த பையன் உலகமே அவரை திரும்பி பார்க்க ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த கிஃப்ட் வேறு கொடுத்தாரு, அதெல்லாம் வேறு மைண்டில் ஓடிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் ரிஷப் பந்துக்கு. யாராக இருந்தாலும் ஓடும், அப்படி ஓடலன்னா அது போய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். ரைட், அஞ்சு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க, ஆறு தோற்றுருக்காங்க, பத்து பாயிண்ட், செவன்த் ரேங்க் குவாலிஃபை ஆவாங்களா? இன்னும் மூணு மேட்ச் இருக்குது, ஆறு பாயிண்ட் அப்படியே ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், பதினாறு பாயிண்ட்டு போதுமா என்னன்னு தெரியல. ஏன்னா ரன் ரேட் ஆசிட்டு zero point four sixty one மைனஸில் இருக்குது. ஆர்சிபி, குஜராத் டைட்டன்ஸ், எஸ்ஆர்ஹெச் கூட அவங்களுக்கு இன்னும் மேட்ச் இருக்குது. நல்ல வேலை மூணு டீமும் அவங்களுக்கு ஈஸி. ஏன் கேட்குறீங்களா? சிஎஸ்கே கூட மேட்ச் இல்லை, பயங்கர டஃப்பான டீமில் சிஎஸ்கே. அவங்ககிட்ட சிஎஸ்கே ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இவங்க. ஆமாம், ஏன்னா சிஎஸ்கேட பிளேயர்ஸ் ஆகட்டும், கோச்சு, சப்போர்ட்டிங் ஸ்டாஃபு எல்லாம் பயங்கர ஃபார்மில் இருக்காங்க. அவங்க ஸ்ட்ராட்டஜி ப்ராக்டிஸ் பண்ணுறது சும்மா கிழி அந்த மூமெண்ட்டில் இருக்காங்க சிஎஸ்கே பிளேயர்ஸ் எல்லாம். அவங்களுக்கு எதிராக இவர் ஜெயிக்கிறது கஷ்டம். லக்கிலி அவங்களுக்கு எதிராக மேட்ச் இல்லை. என்ன கலாய்க்கிறியாங்க, என்ன பண்ணுறது ஆதங்கம். நீங்கள் எத்தனை பேருக்கு வருத்தப்பட்டு கோவப்பட்டு திட்டில வர வீடியோ கமெண்ட் போட்டீங்க. எனிவே இருக்கட்டும். ஹூடாலாம் வேற இருக்காரு. அவர் ஹூடாவெல்லாம் எப்படி அவுட் பண்ணுவாங்க அவங்க? நல்ல வேலை மேட்ச் இல்லை C S K versus Lucknow anymore. Right. அந்த பஞ்சாப் கிங் ரேட்டு பாருங்களேன், அவங்க ஸ்ட்ரைக் ரேட்டு மற்றவங்களாம் அஞ்சு பால்ல பதினஞ்சு ஸ்டோனிஸ் வாங்கிக்க முந்நூறு ஸ்ட்ரைக் ரேட்டு. சஷாந்த் சிங் பதினஞ்சு பால்ல முப்பத்தி மூணு, நாலு பால் ஒரு சிக்ஸ், இரநூத்தி இருபது ஸ்ட்ரைக் ரேட்டு. நெஹால் வதேரா ஒம்பது பால் பதினாறு ரன், நூற்றி எழுபத்தாறு ஸ்ட்ரைக் ரேட்டு. இந்த மாதிரி தான் சின்ன சின்ன கேமியோ வேணும். Long batting line up sir, இதுதான் லாங் பேட்டிங் லைன் அப். அவங்கவுங்க வந்து இரநூறு முந்நூறு ஸ்ட்ரைக் ரேட் அடிச்சுட்டு போயிட்டாங்க. அவர் ரொம்ப தடுமாறினார். அண்ட் அது மாதிரி நம்ம சேனலுக்கு கிஃப்ட் கொடுத்தவருக்கு நம்ம thanks சொல்லணும், முக்கியம். எஸ், ராம்குமார்ன்றவர் ரெண்டு டாலரும் குரூப்பில் டூப்பு. அவர் டிபி எனக்கு ரொம்ப பிடிக்கும். உத்து உத்து பாருங்களேன் அந்த குரூப்பில் டூப்பு டிபியை. I five hundred rupees contribute பண்ணார். Thank you so much குரூப்பில் dupe and Ramkumar for your continuous support. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன். ஒரு அமுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியாக ரிக்வஸ்ட் தான். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முக்கியமான காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இவர் வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஜெயிச்சுட்டு வந்தோம்ல, அந்த ஸ்குவாடில் இருந்தார். ஒரு மேட்ச் கூட அவருக்கு சான்ஸ் கொடுக்கல ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா நான் ப்ளேம் பண்ணல, ஃபுல்லாக கேஎல் ராகுல் தான் விளையாண்டார். ஏன்னா அவர் ஃபார்மில் இருந்தார். நான் எப்போதும் சொல்கிறது அதுதான். இந்த கடந்த அஞ்சு வருஷமாக ரிஷப் Pant don't throw your wicket. Set ஆகும்போது this is how batting, long ஆனில் கேட்ச் கொடுக்குறது, லாங் ஆஃபில் கேட்ச் கொடுக்குறது. இத்தனை வருஷமாக இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் விளையாடுறீங்க, கிரிக்கெட்டிங் எக்ஸ்பீரியன்ஸுக்கு some stage it will back ஃபயர்னு எல்லா ஆடியன்ஸ் என்ன திட்டினீங்க. என்ன என்ன தெரியும் உனக்கு, அவர் எவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளோசிவ் தெரியுமா, அட்டாக்கிங், அவரோட ஸ்ட்ரென்த்தே அட்டாக்கிங் தான், அதை போய் ஏன் கண்ட்ரோல் பண்ணுறீங்க, எங்களுக்கு அதுதான் முக்கியம், உங்களுக்கு என்ன தெரியும் அப்படி இப்படின்னு. எனக்கு தெரியல தான் விடுங்க. இப்போ பாருங்கள் எங்கே வந்து நிற்கிதுன்ட்டுன்னு. இனிமேல் அவர் ஒயிட் பாலில் இந்தியன் கிரிக்கெட் டீமுக்குள்ளே வர்றது கஷ்டம் தான். ஏன்னா கேஎல் ராகுல் ஃபுல்லாக விளையாண்டது ஒன்று. ரெண்டாவது சூரியகுமார் யாதவ் டி டுவெண்ட்டி கேப்டன், அவரே இவர் மேலே நம்பிக்கை வைக்கல. சஞ்சு சாம்சன் தான் விளையாண்டாரு ரீசெண்டாக நடந்த டி டுவெண்ட்டிஸ்லாம். ரிஷப் பந்த் வாஸ் not select. இப்போ டெஸ்ட் மேட்ச் அஞ்சு டெஸ்ட் மேட்ச் எடுப்பாங்களா தெரியல, அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். ஸோ இந்த இருபத்தி ஏழு கோடி ப்ரைஸ் டேக் ஒன்று ஒரு பெரிய ப்ரெஷர். எல்லாத்தோட ஓனர் வந்து உட்காந்துருக்காரு பவிலியனில். உங்களுக்கு தெரியும் லாஸ்ட் டைம் டோஸ் விட்டது கேஎல் ராகுலுக்கு. எந்த அளவுக்கு டோஸ் விட்டாரோ டக்குன்னு அவருக்கு டெல்லி கேபிட்டல் போயிட்டார். அங்கே போய் கலக்குறாரு. முந்நூற்றி எழுபத்தொரு ரன் கேஎல் ராகுல், strike rate of one forty six, இருபத்தொம்பது ஃபோர், பதினாறு சிக்ஸு, மூணு ஃபிஃப்டி வேறு அடிச்சிட்டாரு. நைன்டி த்ரீ ஹையஸ்ட் ஸ்கோர் அடிச்சுட்டு கெத்தாக நிற்கிறார் அங்கே டெல்லி கேபிட்டல்ஸில். அங்கேருந்து வந்த ரிஷப் வந்து இங்கே பிரச்சனை ஆச்சு. ரைட்டா? இது இன்டர்நேஷ்னல் மேட்சஸில் your throwing your wicket, அது ஒரு ரீசன். ரெண்டாவது வந்து அண்ட் ரிக்கி பாண்டிங் இவர் கூட இருந்தார் டெல்லி கேபிட்டல்ஸில். ரெண்டு பேரும் ஜெல்லாக இருந்தாங்க. ஸோ ஆக்ஷனுக்கு முன்னாடி எனக்கு ஞாபகம் இருக்குது, ரிஷப் பந்த் சொன்னார் பஞ்சாப் கிங்ஸ் போயிட்டார் இவர் ரிக்கி பாண்டிங், அந்த மாதிரி பஞ்சாப் கிங்ஸ் தான் என்ன எடுப்பாங்க அப்படின்னு வேறு ஓப்பனாக வேறு சொன்னார். அதை வேறு LSG ஓனர்லாம் கேட்டிருப்பாரு. ஸோ அப்புறம் என்னாச்சு, அவங்க பிட்டு கூட பண்ணல பஞ்சாப் கிங்ஸுங்கள, அவங்க ஹேட் டிஃப்ரெண்ட் பிளான். ஸோ அந்த இடத்துல பேக் ஃபயர் ஆயிடுச்சா. இங்கே வந்தோன்னே இருபத்தேழு கோடி கொடுத்து எடுத்து வச்சுட்டு அவருக்கான பதினாலு கோடிக்கு போயிட்டார் டெல்லிக்கு கேஎல் ராகுல். இவ்வளோ பெரிய காசு கொடுத்துருக்கேன், நீ பாட்டு அவுட் ஆகிட்டு வரேன்னு என்னென்ன டோஸ் உள்ளது நமக்கு தெரியல. Aggressive and explosive attacking cricket விளையாடுறான்னு சொல்கிறீங்களா, எல்லாத்துக்கும் மேலே கிரிக்கெட்டிங் சென்ஸ்னு ஒன்று இருக்குது. நேற்று டெவலப் பிரவேஸ் எல்பிடபிள்யூ கொடுக்கணும்னு ஒரு அம்பேர் அவுட் கொடுக்குறேன்னு இருக்கணுமா இல்லையா? அவுட் கொடுத்தா பால் டெட்டுன்னு ரெண்டு ரன்னு ஓடுறீங்க, பத்து செகண்டோ என்னமோ வேஸ்ட் ஆயிடுச்சு வேறு, அதில் டிஆர்எஸ் எடுக்கிறதுக்கு. இதெல்லாம் தான் cricketing sense, presence of mind, common sense should prevail. இல்லைன்னா பிரெயின் ஃபேட் ஆகிடும். அண்ட் This is what is happening. ரிஷப் பந்தால முடியல சுத்தமாக. கிரிக்கெட் சென்ஸை வச்சு நீங்கள் இன்னும் இன்ஸ்டிங்க்ட் வருது. ஏன் அப்போ அவரோட நேச்சுரல் கேமே இல்லை இதில். இப்போ சொன்ன பாருங்க, எண்பத்தி ரெண்டு பால்ல நாற்பத்தெட்டு ரன் தான் எடுத்திருக்காரு இந்த சீசன்லன்னா, பாக்கி பதினேழு பால்ல எண்பது ரன், ஃபோர்த் அண்ட் சிக்ஸஸ்னா அட்டாக்கிங்க போங்க, அவுட் ஆகிட்டு போயிடுங்கிற. ஏன் பயந்து பயந்து விளையாடணும்? That is only backfiring. Most expe expensive player in I P L ஹிஸ்ட்ரியிலேங்க இருபத்தி ஏழு கோடிங்கிறது சாதாரண அமௌண்ட் இல்லை. அவர் வேற சம்டைம் ஓப்பனிங் வராரு, சம்டைம் நம்பர் ஃபோர் வராரு, நம்பர் செவன் வராரு. ஒரு மேட்ச்சில் இவருக்கு மேலே அப்துல் சமாத் அமிச்சார். அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன், இவர் பயங்கர ப்ரெஷரில் இருக்காரு, வெளியில் அவ்வளோ தெரியலனாலும் ப்ரெஷரில் இருக்கிறார் இவர். இல்லைன்னா ஏன் பேட்டிங் ஆர்டர் கீழே போயிட்டு இருக்கணும்? ஸோ அப்பத்துலேருந்தே இவர் கொஞ்சம் டென்ஸ்டாக இருந்தார். என்ன ஆக போகுது நெக்ஸ்ட் மினி ஆக்ஷனில் எனக்கு தெரியல, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு ரெப்புடேஷன் அட் ஸ்டேக் இல்லையா? இவர் எவ்வளோ பெரிய பிளேயர் ரிஷப் பந்த், எவ்வளோ மேட்ச் இந்தியாவுக்கு ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அவர் எந்த மாதிரி பெத்தட்டிக் இதில் பார்க்குறது, ஆளாளுக்கு அவரை கலாய்க்கிறதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கவலையாக இருந்தது. அதனால தான் இதை போட்டேன். என்ன கேட்டால் இருக்கிற ரிமைனிங் மூணு மேட்ச்சு ரிஷப் பந்த் மாரோ தும் பஸ் அவுட் ஹோ கயா கோய் பாத் नहीं, மாரோ உட்டாக மாரோ. நேற்று நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிங்க, டூ தேர்ட்டி செவன் சேஸ் பண்ணிருக்கலாம் அவர் நின்று இருந்தா. ஏன்னா தரம்ஷாலாவே அப்படி தான், அறுபத்தி மூணு ஸ்கொயர் தான் இது, அறுபத்தி மூணு மீட்டர் தான் ஸ்கொயரு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஸ்டோனிஸ், சஷாந்த் சிங், ஸ்டோனிஸான்னு விடுங்க ஆஸ்திரேலியன், சஷாந்த் சிங், நெஹால் வதேராலாம் இரநூறு முந்நூறு ஸ்ட்ரைக்கில் அடிக்கும்போது இவர் அடிச்சிருக்க முடியாம கூடவே அடிச்சிருப்பார் அங்கே வந்திருந்தா. ஆமாம், அந்த இடத்துல அவர் மிஸ் பண்ணிட்டார் ஆப்பர்ச்சுனிட்டியை. ஏன்னா டிஃபென்சிவாக விளையாடுன்ற காரணத்தினால தான். Anyway, feeling sad for him, but form is temporary, class is permanent. He has the class. இவர் எல்லாத்தையும் மீண்டு வருவார் நினைக்கிறேன். அவர் லைஃப்லேயே பெரிய ஆக்சிடென்ட் மீண்டு வந்துட்டார், இதில் மீண்டு வருவார். Now he should realise his potential and play well. அவ்வளோதான் சொல்ல முடியும். அவர் ஸ்டாண்டர்டுக்கு இது வெரி வெரி புவர் பர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டேன். உங்கள் கருத்து எதுவான்னு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்துட்டு லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.